என் பேர் வாணிஸ்ரீ. என்னுடைய மகன் பேர் யுகேந்திரன். நாங்கள் தாம்பரத்துலேருந்து வந்துட்ருக்கோம். எங்கள் மகன் வந்து வேலைக்கு போகும்போது அப்போ பைக்கில் வந்து அவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தகவல் வந்தது. அதை நான் பயந்து நான் போகும்போது அவனுக்கு உண்மையிலேயே அவனுக்கு வந்து ரொம்ப அடிபட்டு ஜிஹெச்சில் கொண்டு போயிருந்தாங்க. அவங்க வந்து சர்ஜரி பண்ணணும், கை எலும்பு வந்து ரெண்டாக முறிஞ்சு போயிடுச்சு, அதனால் பிளேட் வைக்கணும், சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேண்டாம் சர்ஜரிலாம் வந்துட்டு ஓகே அந்த டைமுக்கு நமக்கு வந்து ஓகேவாக இருக்கும், ஆனால் லைஃப் லாங் அது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால நான் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வடபழனியில் இருக்கிற புத்தூர் கட்டுக்கு நான் கொண்டு வந்தேன் என்னுடைய மகனை. அப்போது சாரு வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, வாரம் வாரம் வந்துக்கிட்டு இருந்தோம், கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சது, எங்களுக்கே தெரிஞ்சது. அப்புறம் நல்லாவே கூடி வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து 90 நாள் இன்றைக்கி முடிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டெல்லாம் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது 100 நாள் ஆயிடுச்சு. 100 நாளில் மகனுக்கு ரொம்ப பக்காவாக அவ்வளோ அருமையாக அந்த எலும்பு வந்து சேர்ந்துருக்கு. இதே நாங்கள் ஆப்ரேஷன்லாம் போயிருந்தால் பணம் செலவு பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லை, அதை நம்ம பண்ணிடலாம். ஆனால் வந்து காலத்துக்கும் அதனுடைய வலி வேதனைகள் யாருக்குன்னா என்னுடைய மகனுக்கு தான். அதனால் இந்த மாதிரி ஒரு சிகிச்சைகள் நிறையவே இருக்குது. புத்தூர்கட்டு, இயற்கை, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அது மக்களுக்கு யாருக்கும் அது கரெக்டாக தெரியறதில்ல, அதை பயன்படுத்திக்கிறதும் இல்லை. இந்த நவீன முறை சிகிச்சை வந்ததுலேருந்து இந்த பாரம்பரிய சிகிச்சையெல்லாம் மறந்துட்டாங்க நம்ம மக்கள். அதனால் பாரம்பரிய மருத்துவத்துக்கு திரும்பினா எல்லாருமே ஆரோக்கியமாக வாழலான்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை.
என் பேர் யுகேந்திரன். என் பேர் யுகேந்திரன். நான் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அடிபடும் போது ரொம்ப பயந்துட்டேன். எஸ், ஆக்சுவலாக ரொம்ப பிளாங்காக இருந்தது மைண்டே, என்ன நடக்குது ஒன்றுமே புரியாமல் தான் இருந்தோம். ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போகும்போது அங்கே ஸ்கேன் எடுக்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிளேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கும் வந்து பிளேட் வைக்கிறதுலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் பண்ணியிருக்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணி பிரச்சனையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு சீல்லாம் பிடிச்சிருக்கு பிளேட் வச்சவங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்லாருக்குமே அப்படி ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி ஆகி. ஸோ எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. வீட்லேயும் வந்து இல்லை வேண்டாம், நம்ம வந்து இங்கே வடபழனி புத்தூர் கட்டுக்கு போயிடலாம், அங்கே போனால் நம்மளுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் ஸோ நாங்களும் இங்கே வந்தோம். வந்து சாரை பார்த்தோம், பண்ணாங்க. இப்போ வந்து கை நல்லா இருக்குது, இப்போ கூடி இருக்குது நல்லாவே.